ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் kanni ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். 13.09.2025 முதல் 27/10/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த 45 நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் 11 நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 14 நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பேச்சு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், பகைருண ரோகாதிபதி. சாதாரணமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படின்னா ஒரு வேகம் உண்டு, விவேகம் உண்டு, ஒரு கருத்தாழம், அதெல்லாம் எல்லாமே இருக்கு. ஆனால் திடீர் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. என்னன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு பெருசாக கற்பனை பண்ணிப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், ஆறாம் இடத்து அதிபதி பகைருண ரோகாதிபதி. பகைமை இருக்கோ, கடன் இருக்கோ, உடல் ஆரோக்கியம் போயிடுச்சோ அப்படின்னு நீங்களே ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு அதுலேயே நீங்கள் ஒரு நேரத்தை செலவிடுவீங்களே தவிர இந்த ராசிநாதனோட ஆதிபத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கிறது இல்லை. அதை எடுத்துக்கோங்க. ராசிநாதனோட ஆதிபத்தியம் என்ன? வேகம், உத்வேகம், விவேகம், உணர்ச்சி, அதை எடுத்துக்கோங்க. அப்போ இந்த மூணுமே உங்களுக்கு வரதுனால பகைமை அழியும், கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். 1 6 உங்களுக்கு வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும். ஆக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இதுவரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானத்தில் இருந்தார். நிறைய முன்னேற்றத்தை கொடுத்தார். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம், தொழில் வியாபாரம் இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் எல்லாமே கிடைச்சது. வீடு, மனை, வாகனம் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லபடியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னேற்றம். அதே சமயம் இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடம். 12ஆம் இடம் அயன சயன மோட்ச விருப்பஸ்தானம். இந்த அயன சயன போகஸ்தானத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்னென்ன செலவுகளை வைப்பார் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. சுப செலவுகளை வைப்பார். நீங்க சுப செலவா எடுத்துக்கணும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வாகனமாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, திட்டம் போட்டிருக்கீங்க, பணமெல்லாம் இருக்கு, வாங்கிடுங்க. ஆறப்படாதீங்க. ஆறின கஞ்சி பழங்கஞ்சி அப்படியே போயிடும். வாங்கிடுங்க டக்கு டக்குன்னு. அப்போ வாங்கிறதுனால என்னன்னா இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி கொள்கிறீர்கள். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி ஆகும். அப்போ உடல் ஆரோக்கியம் மைனஸ் ஆனால் மருத்துவ செலவுகள், அது அசுப விரயம். அசுப விரயம் எதுக்கு? சுப விரயமாக மாற்றிக்கங்க. புதுசாக எதனா வீடை வாங்குங்க, நிலம் வாங்குங்க, இல்லைன்னா ஏதாவது உங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுங்க, அவ்வளோதான். அந்த விரயங்களை நீங்கள் அற்புதமாக மாற்றிக்கங்க. அதேமாரி இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும்.
வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, நாடு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் வேலை செய்யணும், உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள், இந்த மாதிரி நினைக்கிற எல்லாருக்குமே அது அற்புதமான இடமாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் நல்லபடியாக அமையும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்னாலே அயனம், ஒரு இடத்த மாற்றம், சயனம், தூக்கத்தை மாற்றும். எப்படின்னா தூக்கத்தை குறைக்கும், தூங்க விடாமல் ஒரு வேலை பளு இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாமே வந்து நீங்கள் உல்டாவாக யோசிக்கணும், மாற்றி யோசிக்கணும். எப்படின்னா எந்தெந்த காலகட்டத்தில் நம்ம எந்தெந்த வேலைகளை செஞ்சால் நம்ம எப்படி எப்படி இதை ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எடுத்துக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். முதலில் வரக்கூடிய ஒரு 11 நாட்கள் செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகம் நிமித்தமாக சில வேலைகளை செய்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். அடுத்தபடியாக சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எப்படி கடன், ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, அது கொஞ்சம் காசு இருக்குது, கொஞ்சம் இல்லை, சரி ஹவுசிங் லோன் போடலாம், அது கடன் கடன் தானே, அந்த மாதிரிலாம் கடன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் இந்த நேரத்தில் தான் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் வரார். என்ன ராகுனாலே யோக கிரகம் அப்படின்னாலும் பாம்பு கிரகம், சர்ப கிரகம், ஏன்னா இருக்கிற இடமும் ஒன்று பார்க்கணும் நம்ம. அப்போ விரயஸ்தானத்தில் இருக்கார். அதே சமயம் விரயஸ்தானத்தில் ராகுவோட நட்சத்திர சாரமான சுவாதி நட்சத்திர காலில் வர்றார். அப்போ எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரலாம். அப்படிங்கிறனால மருத்துவ செலவுகளில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாடு இருந்துன்னு எடுத்துக்கோங்க. சப்போஸ் மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரிலாம் கவனிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து வரக்கூடிய 14 நாட்கள், இந்த 14 நாட்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா நல்ல நல்ல இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் அற்புதமாக கிடைக்கும். எதிர்பார்த்த இந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த செவ்வாய் அப்படின்னாலே சகோதரஸ்தானம், சீருடை பணியாளர்கள் அப்படின்னாலே செவ்வாய் தான் ஒருவர். அப்போ இந்த ஏன்னா உழைக்கக்கூடிய அம்சம். அப்போ இந்த சீருடை பணியாளர்கள் மருத்துவம், காவல், இராணுவம் இதிலெல்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 14 நாட்களில் விசாக நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தனவரவு இருக்குது. அந்த தனவரவிற்கு ஏற்ற ஒரு செலவும் இருக்குது. பூர்வீக ஸ்தானம் உங்களுக்கு, அதாவது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமடைவதால் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. தினந்தோறும் கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண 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 உங்களுக்கு இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் அதி அற்புதமான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் பகிரோண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் அதி அற்புதமான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.